முதல் 150, கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்ட காணி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கு. விவசாய நிலங்களுக்கு போகிற பாதைகள், நீர்ப்பாசன குளங்களுக்கு போகிற பாதைகளுக்கு, மற்ற பாடசாலை மாணவர்கள் போகிற இடங்களுக்கு நாங்கள் கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும். வறியவர்களுக்கு காணி கிடைக்கிறன்றது ஒரு எட்டா கொம்பா இருக்குது. வருமானம் கூடினவர்களுக்கு பல காணிகள் வச்சிருக்கிறேன். நானும் பல இடங்கள்ல இதை பார்த்துருக்கிறேன். இன்று மதிய உணவுக்கு பின்னர் முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று இருக்கின்றது. முக்கியமாக விவசாயம், முல்லைத்தீவு மாவட்டத்திலே விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் பிரதேச செயலாளர் பிரிவு ஒவ்வொன்றுக்கும் ஒரு கிராம சபை பிரிவை தெரிவு செய்து அபிவிருத்தி செய்தது தொடர்பான கலந்துரையாடல் 1:30க்கு இடம்பெறும். இப்போது எங்களுக்கு ஒரு 15-20 நிமிடம். முக்கியமாக இங்கே வலய பணிப்பாளர்கள் இருக்கிறீர்கள், மாணவர்கள் இருக்கிறீர்கள், ஏனைய துறை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள், பிரச்சனைகள் தொடர்பாக கௌரவ ஆளுநர் இருக்கிற இந்த சந்தர்ப்ப பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம்னு நினைக்கிறேன். முக்கியமாக இதில் கல்வி மட்டுமல்ல, ஏனைய துறைகள் சார்ந்து கலந்துரையாடலாம் நினைக்கின்றேன். சோனல் டிரெக்டராக ரெண்டு பேரும் இருக்கிறீங்க. உங்களோட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் சொல்லலாம். மாணவர்களும் இருக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைகள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் என்ன தெரியும், போக்குவரத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு மாணவர்களுக்கு. யாராவது உங்களோட கருத்துக்கள் சொல்லணும்னா முன்னுக்கு வந்து நீங்கள் சொல்லலாம். பிரதேச செயலாளர்கள்.
இல்லை, பள்ளிக்கூடம் தொடங்குதானே இப்போ எல்லா ஆயத்தங்களும் என்ன வேண்டும் கேட்டால் பள்ளிக்கூடம் சோனல் டிரெக்டர்.
சோனல் டிரெக்டர்ஸ் உங்களோட ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. பிரச்சனை ஒன்றுமில்லை. துணுக்காய்
போக்குவரத்து முறைப்பாடுங்களுக்கு நிறைய கிடைக்குது.
இல்லை இல்லை, அது தெரியும், அதுக்காக தான் கேட்குறேன். என்றால் என்னை பொறுத்தவரையிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாணவர்களுக்கு போக்குவரத்துன்றது ஒரு பெரிய பிரச்சனை. தனியார் துறை மற்றது அரசாங்கம் சிடிபி ரெண்டுலையும் தனியார் துறை வந்து நின்று பிள்ளைகளை ஏற்றுற போக்கு இருக்குது. ஆனால் சிடிவி வந்து இடையில விட்டுட்டு போகிற இதாண்டு இங்கே இருக்கு. அது ஒரு அநியாயமான வேலை எங்களுடைய மாவட்டத்தில். நாங்கள் நெடுக டிசிசிலையும் கலைக்கிறோம். நாங்கள் இந்த பாடசாலை ரீதியில் அப்படியான பிரச்சனைகள் இருந்தால் ஏதாவது இருந்தால் நீங்கள் கதைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, அண்மையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நீங்கள் அறிவிப்பீங்களா? ஒரு பஸ் ஒன்று போய்விட்ட பஸ் ஒன்று.
ஓ.
அதே மாதிரியான செய்தி எங்களுக்கு நீங்கள் பிள்ளைகள் தங்களை ஏற்றாத பஸ் நம்பர் நேரம் தந்தால் நாங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். ஒன்றை செய்தோம்னு சொன்னால் சரியாக இருக்கும்.
அது இங்கே முந்தி இருந்தது. இப்போ அண்மையிலே எனக்கு அந்த அப்படியான முறைப்பாடு வேற இல்லை. ஆனால் ஒரு 4-5 மாதத்துக்கு முதல் வந்திருக்கு.
பள்ளிக்கூடம் நம்பர் வெற்றி பெறும்.
வேறு ஏதாவது சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா இப்ப எங்கள்ட இடத்துல மெயின் ரோட் எல்லாம் நல்லா இருக்குது. ரூட் மேனேஜருக்கு ரோட்டுகள் வீதிகள் வந்து சரியான பிரச்சனையா இருக்குது.
எந்த இடம்?
நான் வந்து ஒட்டுசுட்டான்
ஒட்டு சுட்டா.
ஒட்டுசுட்டான் தட்டையன்மலை கிராமத்துல இருக்கிறேன். எங்கண்ட உள்ளுக்கு இருக்கிற ரோட் வந்து மழை வந்தால் பிள்ளைகள் சைக்கிளில் ஓடி பள்ளிக்கூடத்துக்கு போய் ரோட்டுக்கு போக இடுப்பளவுக்கு தண்ணி பாயும்.
நீங்க சொல்ற இடம் எந்த இடம்? கச்சில மடுவா?
தேன்கட்டு தட்டையன்மலை.
முத்தையன்கட்டு. இது என்னென்னால், நான் இந்த இடத்துல நாங்கள் பின்னேரம் கதைக்க போகிற விடயம், கௌரவ ஆளுநர் அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கிற ஒரு விடயம், ஒவ்வொரு வாரம் இந்த வருடத்திலிருந்து, வார வருடத்திலிருந்து 2025ஆம் ஆண்டுல இருந்து ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவிலும் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட கிராம சேவை பிரிவுகளை எடுத்து அதில் மத்திய மாகாண அரசு நிதிகளை பாவிச்சு இயன்ற அளவுக்கு இப்படியான தேவைகள், வீதி இப்படியான தேவைகள் தொடர்பான விடயங்களை பூர்த்தி செய்யக்கூடிய செயற்பாடுகள். இப்போ உங்களுக்கு தெரியும், அண்மை காலத்தில் நிதி சார்ந்து அரசாங்கத்தில் பிரச்சனைகள் வந்ததாலே இல்லை. எனக்கு தெரியும், முத்தையன்கட்டு தொடர்பாக விசேட கவனம் செலுத்துறதுக்கு நாளைக்கு முத்தையன்கட்டு தண்ணீர் ஊற்று ரெண்டு இடங்களுக்கும் இந்த பிரதேசங்களில் இருக்கிற இந்த போக்குவரத்து பாதைகள், அதாவது என்ன நீர்ப்பாசன குளங்களுக்கு போகிற பாதைகள் தொடர்பான விடயங்களை விசேட கவனம் செலுத்துறது தொடர்பாக நாங்கள் கதைச்சிருக்கிறோம்.
மழை பெய்யுதுன்னா ஆறு மாதிரி ரோட்டுலாம் தண்ணி பாயும் நேரா.
இப்போ என்ன வீதிகள் சம்பந்தமாக கௌரவ வழிகாட்டலோட இப்போ ஆர்டிஏ ரோட்ஸ் சொன்னால் மெயின் ரோடு இருக்குது தானே. இப்போ அவை ஆர்டிஏ சேர்மனாக்களோட சேர்ந்து எங்களோட சிஎன்டி ரூட்டும் லோக்கல் கவர்மெண்ட் ரூட்டும் கேட்டு கொடுத்துருக்கோம், ரோட்டாக கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களோட மாவட்டத்தில் அந்தந்த பிரதேச செயலங்களால் ஒரு முன்னுரிமை பட்டியல் ஒன்று தருவீங்களாண்டா? இந்த ரூட் தான் முதலாவது. நீங்கள் இப்போ 10 ரூட் இருக்குது, இந்த 10 ரூட்டில் இதான் எங்களுக்கு முதலாவது. ஏனென்றால் அதுக்கு பயண கூட பாவிக்கிறோம், விவசாயம், பள்ளிக்கூடம், ஹாஸ்பிட்டல் ரெண்டொன்று நீங்கள் தந்தீங்கன்றால் அதையும் நாங்கள் அதில் பட்டியல்படுத்திக்கிறோம் சொல்லக்கூடியது.
தண்ணி முறிப்பும் முறிப்பு ரோட்டும் ரெண்டும் விவசாயத்துக்கும் மக்களுக்கும் சரியான இடையூறாக.
அரசாங்க அறிவு கூட எங்களுக்கு முன்னாடி
இல்லை, நான் நினைக்கிறேன் இது நாங்கள் முன்னுரிமைப்படுத்துறதுக்கு பின்னேரமும் நாங்கள் கதைக்க இருக்கிற கூடுதலாக விவசாய நிலங்களுக்கு போகிற பாதைகள், நீர்ப்பாசன குளங்களுக்கு போகிற பாதைகளுக்கு, மற்ற பாடசாலை மாணவர்கள் போகிற இடங்களுக்கு நாங்கள் கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும். அது தொடர்பாக பின்னேரமும் நாங்கள் எங்களுடைய அலுவலர்களோட கதைக்க இருக்கிறோம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயமும், இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் எங்களுடைய 136 கிராம சேவை பிரிவுகளுக்கும் வார வருடம் இந்த 2025 நாளையிலிருந்து இந்த குறைகள் கேட்கறதுக்காக நாங்கள் எங்களோட டீம் வர்றதுக்கு இருக்கிறோம். நாளைக்கு கருத்துரை பெற்று களப்பாடு தெற்கு கிராம சேவை பிரிவுக்கு சென்று மக்களுடைய குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு ஏற்பாடு ஒன்று செய்வதற்கு இருக்கிறோம். வேறு ஏதாவது மாணவர்கள் உங்களுடைய ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லலாம்.
பிரச்சனைக்குரிய மாணவர் போயிட்டு
பிரதேச செயலாளர்கள் ஏதாவது இருந்தால் சொல்ல.
போக்குவரத்து தான் சார்.
ஆ?
ஒட்டி சுட்டான் அந்த பஸ் வந்து லேட், அது 8:30க்கு பிறகுதான் அந்த ஸ்கூலுக்கு போகக்கூடிய மாதிரி வருது. அந்த டைமுகள் பிரச்சனை இருக்கு சார்.
டைமை மாற்றி கேட்ட சார். பஸ் டைம்.
துணுக்க பிரிவில் சார் போக்குவரத்து பிரச்சனை இருக்குது. துணுக்க பிரிவில் இருக்கிற அதாவது அம்பல பெருமாள் அமைதிபுரம் கோட்டகல்லி மக்கள் வந்து டிஎஸ் ஆஃபீஸுக்கு வரதா இருந்தாலும் சரி, மாணவர்கள் வந்து கோட்டக்கல்லி அலுவலகத்துக்கு வரதா இருந்தாலும் சரி, மூன்று பஸ் எடுத்து தான் வருவோம். அங்கேருந்து அக்கராயிலேருந்து கிளிநொச்சி போய் கிளிநொச்சியிலேருந்து மாங்குளம் வந்து மாங்குளத்துலேருந்து துணுக்கா பஸ் எடுத்து வரும். திருப்பி போகிறோன்னா திருப்பி மூன்று பஸ்ஸில் போகணும். அப்ப அதுக்கு ஒரு போக்குவரத்து ஒழுங்கா உண்டு செய்தால் பெரிய உதவியாக இருக்கும்.
நாங்கள் இந்த ஜனவரி மாதம் டிசிசிலையும் சில விடயங்கள் கதைக்கக்கூடிய இருக்கு. அப்படியான இருந்த பிரதேச செயலாளர் நீங்கள் தரலாம் முன்மொழிவுகளை. நாங்கள் அதில் ஒரு தீர்மானம் எடுப்போம். அதில் வெளியே மனோகர் தேரும் டிஎஸ்.
ප්‍රවාහන සම්බන්ධයෙන් තියෙන වැලියු දැන් මෙහාට මුලතිව් හොස්පිටල් එකට තමයි ට්‍රාන්ස්ෆර් කරන්නේ. ඒ වුණාට දැන් මේ වාහන නෑ.
வாகன නෑ.
ඒක තමයි ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා. තංගල්ල බස් එක වුණාම වෙන බස් එකක් නෑ. ඔව්. සීඑන්ඩී එහෙමයි අනික සාමාන්‍ය ලෙඩ ට්‍රාන්ස්ෆර් කරන්නේ දැන් පදවියට යවන්නේ මේ සම්පත් නුවරින් මුලතිව් හොස්පිටල් එකට තමයි එවන්නේ. ඒ වුණාට බයික් එක වගේ තිබුණ නැත්නම් ඉතින් මිනිස්සුන්ට එන්න විදියක් නෑ ලෙඩෙක් බලන්න.
ඒක ටිකට් වල දාන්න පුළුවන් දැන්
ඔව්. අනික බයික් වල එන්නත් බෑ අලි හින්දා එතන බලන්න මේ අවස් වෙලා ඉන්න අමාරුයි.
வேற டிஎஸ். நான் நினைக்கிறேன் கௌரவ ஆளுநர் பதவியேற்ற பிறகு கிட்டத்தட்ட 150 200 பேருக்கு மேலே போய் சந்திச்சிருக்கிறோம் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு முல்லைத்தீவு காணி விடயங்கள் நான் நினைக்கிறேன் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. சார் சொன்ன மாதிரி வறியவர்களுக்கு காணி கிடைக்கிறன்றது ஒரு எட்டா கொம்பா இருக்குது. வருமானம் கூடினவர்களுக்கு பல காணிகள் வச்சிருக்கிறேன். நானும் பல இடங்கள்ல அதை பார்த்துருக்கிறேன். மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எங்களோட மாவட்டத்தில் இருக்கு. அப்ப நான் நினைக்கிறேன் இந்த விஷயம் தீர்க்கிறன்றது மிகப்பெரிய ஒரு கடினமான பிரச்சனை. அதால் நாங்கள் அதுக்கு ஒரு விசேட செயலணி மாதிரி நாங்கள் செயல்பட வேண்டி இருக்குது. காணி தொடர்பான விடயங்கள், குறிப்பாக வறுமை சார்ந்த வறுமையானவர்களுக்கு காணி கொடுக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் இடம்பெயர்ந்து இந்தியாவுக்கு போனவற்ற காணியை வேறு யாருக்கு கொடுத்ததெல்லாம் நடந்தது. அப்போ இதெல்லாம் ஒரு பாரதூரமான விஷயங்கள். இப்ப எனக்கு தெரிஞ்சு கன விடயங்கள் இருக்குது. சில பேருக்கு 25 30 ஏக்கர் எல்லாம் காணிகள் கொடுபட்டிருக்குது. வருமானம் கூடினார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள். பிழையான முறையில் காணிகள் மாற்றப்பட்டு கொடுத்துருக்கு. இப்படி கணக்க பிரச்சனை. நான் நினைக்கிறேன் 5 மாவட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்ட மக்களை கூடுதலாக கௌரவ ஆளுநரை சந்திக்கிறதா இருக்கும். முக்கியமாக காணி பிரச்சனை சார்ந்ததாக. அந்த வகையில் நாங்கள் ஏற்கனவே கௌரவ ஆளுநர் தலைமையில் ஒரு காணி மொபைல் நடமாடும் சேவை ஒன்று நடத்தினாங்க இங்கே. அதில் கிட்டத்தட்ட 89 89 கேஸ் வந்திருக்கு எங்களுக்கு. அதில் அதுக்கு பிறகு சார்கிட்ட நேரம் போய் சந்திச்சது கிட்டத்தட்ட 40 50, முதல் 150, கிட்டத்தட்ட 130க்கு மேற்பட்ட காணி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கு. அப்போ அது தொடர்பாக பிரதேச செயலாளர்கள் நாங்கள் பின்னேரமும் கதைக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் கௌரவ ஆளுநர் சொன்ன மாதிரி அந்த அந்த பிரச்சனைகளில் சிலதுகளை நாங்கள் உடனே தீர்த்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுகளை நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி அதை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. சிலதுக்கு நீண்ட காலம் எடுக்கும், விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டிய தேவையெல்லாம் இருக்குது. அந்த வகையில் அது தொடர்பாக காணி சம்பந்தமான ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் பிரதேச செயலாளர்கள் சொல்ல. வேறு ஏதாவது நீர்ப்பாசனம்.
காடழிப்பு துல்லியமாக எங்களால் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்குது. சுதந்திரபுரம், முரளிபுரம், அதற்கு எஸ்டிஎஃப் உதவி என்ன வேண்டி காவலுக்கு.